நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் புனேவைச் சேர்ந்த பிரியங்கா பிரகாஷ். தர்மாவுக்கு வருவதற்கு முன்பு எனக்கு கண்களில் பெரும் பிரச்சனைகள் இருந்தன. எனது கண்களின் விழித்திரையில் வீக்கம் இருந்தது. நான் கிட்டத்தட்ட பார்க்கும் திறனை இழந்தேன். கண்களில் இரத்த உறைவு இருந்ததால் என்னால் எதையும் பார்க்க முடியவில்லை. மருத்துவர்கள் என் கண்களில் ஸ்டீராய்டுகள் வடிவில் மருந்தை ஊசி மூலமாக செலுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆதலால் சிறிது காலம் அந்த ஸ்டீராய்டு விளைவு இருந்தது. 2 முதல் 3 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் வீக்கம் ஏற்பட்டது மற்றும் இது தொடர்ந்தது. என் நண்பர் மூலமாக நான் ஆலய தரிசனம் மற்றும் ஹோமங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டேன். நான் ஹோமங்கள் மற்றும் ஆலய தரிசனத்தில் கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். 3 முதல் 4 மாதங்களுக்குள் நான் மீண்டும் மருத்துவரிடம் வழக்கமான பரிசோதனைக்காகச் சென்றேன். விழித்திரை வீக்கம் மறைந்து விட்டதால் மருத்துவர் ஆச்சரியமடைந்தார். அவர் என்னிடம் 3 மாதங்களுக்குப் பிறகு எனக்கு என்ன மருந்துகள் தேவைப்படும் என்று இருந்ததோ அந்த ஊசிகளை எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்று கூறினார். வீக்கம் முற்றிலும் மறைந்து போனது என்பது ஒரு தெய்வீக அற்புதம்தான். அதன் பிறகு நான் அடிக்கடி எந்த ஸ்டீராய்டு ஊசிகளையும் எடுத்துக் கொள்ளவில்லை. மருத்துவர் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும் மருந்துகளை இம்யூனோ சப்ரசன்ட் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தினார். அது ஆரோக்கியத்தை மிகவும் பாதிக்கக்கூடியது. இம்யூனோ சப்ரசன்ட் என் கண்களுக்கு ஏற்றதாக மாறத் தொடங்கியது மற்றும் கண்கள் முழுமையாக குணமடைந்தன. அம்மா பகவான் எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள். என் கண் பிரச்சனையால் என்னால் எந்த வேலையும் செய்ய இயலவில்லை. நான் வேலைக்குச் செல்லும் போது பார்வை மங்கலாகி கீழே விழுவேன். கண்ணாடி கதவு திறந்திருக்கிறதா அல்லது மூடியிருக்கிறதா என்று எனக்கு சரியாக தெரியாது. ஏனென்றால் என்னால் படிகளை சரியாக பார்க்க முடியாது. எனக்கு புதிய வாழ்க்கையையும் புதிய பார்வையையும் கொடுத்ததற்கு நன்றி அம்மா பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.